ஹாய் எவ்ரி ஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இறால் தொக்கு செய்யலாம். அதுக்கு ஒரு பேனில் நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, நாலு பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு நான் தட்டி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன். உப்பு தேவையான அளவு, மூணு தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் சிவப்பு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், ரெண்டு பச்சை மிளகா, கரம் மசாலா ஒன்றரை ஸ்பூன். மசாலா எல்லா இடம் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அதான் மசாலா நல்லா சுருண்டு வந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு. இப்போது ஹாஃப் கேஜி இறால் சேர்த்துக்கலாம். இறாலுக்கு தேவையான அளவு உப்பு. மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இறால் வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, லப்பர் மாதிரி ஆயிரும். ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். இப்போது ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கொத்தமல்லியை விட கருவேப்பிலை சேர்த்தா லாஸ்ட்டில் நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் பெப்பர் போட்டு இறக்கிடலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.